அல்ஹம்துலில்லாஹ் வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா ரசூலில்லாஹ் வ அலா ஆலிஹி வஸஹ்பிஹி வமன் தபிஅஹும் பிஇஹ்சான் இலா யௌமித்தீன். அம்மா பஅத். அன்பார்ந்த அல்லாஹ்வின் நல்லடியார்களே, சகோதர சகோதரிகளே, ஃபிக்ஹுடைய பகுதியில் நாங்கள் சலாத்து தத்தவ்வு, சலாத்து தத்தவ்வுண்டா என்னது? தத்தவ்வுண்டா, சலாத்து தத்தவ்வுண்டா சுன்னத்தான தொழுகைகள், உபரியான வணக்கம், சுன்னத்தான தொழுகைகள் இல்லையா?
உபரியான
இப்போ சுன்னத்தான தொழுகைகள்னா என்னது?
பரலான தொழுகைக்கு பிறகு தொழுகக்கூடிய தொழுகை.
ஃபர்லான தொழுகைகள் போக வரக்கூடிய தொழுகைகள் இல்லையா?
பிறகு
உபரியான தொழுகைகள் என்ற பகுதியை நாங்கள் படித்து வருகிறோம். அதில் சில முக்கியமான பகுதிகளை நாங்கள் படிச்சிருக்கிறோம். அதில் இப்போ நாங்கள் படித்த விஷயங்கள் எங்களுக்கு எவ்வளோக்கு விளங்கியிருக்குதுன்றதுக்காக வேண்டி சில கேள்விகளை கேட்டுட்டு நாங்கள் அந்த வகுப்பை தொடங்கிடலாம். இந்த நாங்கள் படித்ததில் வந்து ஒரு முக்கியமான ஒரு ஹதீஸ் ஒன்று நாங்கள் பார்த்தோம். அந்த ஹதீஸில் வலி என்ற சொல் சொல்லப்படுது. வலின்னா யாரு? நாங்கள் அவுலியாக்கள்னு சொல்லுவோமே, இறை நேசர்கள்.
இறைநேசர்கள்.
அப்போ இறை நேசர்கள்னா யார்? அவங்களுக்கு என்ன வியாக்கியானம் அல்லது நாங்கள் என்ன அவங்களுக்குரிய விளக்கம் நாங்கள் எப்படி சொன்னோம்? இறை நேசர்கள்னா யார்? இறை நேசர்னா யாரு? அவுலியாக்கள்னா யாரு? அவுலியாக்கள்னா எங்களோட ஊரில் என்னது குறிப்பிட்ட ஒரு ஊரை சொல்லி அந்த ஊரில் அடக்கம் செய்யப்பட்டிருக்கக்கூடிய என்னது அவங்களா?
இல்லை, மார்க்கத்தை பரப்ப முடியும்.
யார்? முதலாவது என்னது? அல்லதீன ஆமனு, முதலாவது ஈமான் கொண்டவர்கள். வகானு யத்தகூன், ஈமான் இறையச்சம், மார்க்க விஷயங்களை தொடர்ச்சியாக செய்யக்கூடியவர்கள், மார்க்கத்தை சரியாக பின்பற்றக்கூடியவர்கள். அப்ப அவுலியாக்கள் இறைநேசர்கள் என்று சொல்லக்கூடியவர்கள் குறிப்பிட்ட காலத்துக்கு சொந்தமானவர்களா? இல்ல. இப்ப குறிப்பிட்ட இடத்துக்கு சொந்தமானவர்களா? இல்ல. குறிப்பிட்ட சில மக்களுக்குன்னு சொல்லி அல்லது நாட்டவர்களுக்குன்னு சொந்தமானவர்களா? இல்ல. அல்லாஹு தாலா திருமறையில் அல்லதீன ஆமனு வகானு யத்தகூன், அவர்கள் யார்? ஈமான் கொண்டவர்கள், அவர்கள் இறையச்சம் உள்ளவர்கள். இப்ப இந்த ஈமானும் இறையச்சம் வருகின்ற பொழுது மார்க்க விஷயங்களை மிக தெளிவாக செய்யக்கூடியவர்கள், மார்க்கத்தை சரியாக பின்பற்றக்கூடியவர்கள். சரி, இது ஒன்று. அடுத்த கேள்வி, சலாத்து தத்தவ்வு, இதனுடைய சிறப்பு நிறைய ஹதீஸ்கள் வருது. அதுல முக்கியமான ஒரு ஹதீஸ் என்ன? என்ன ஹதீஸ் அது? அந்த அந்த சிறப்பை மட்டும் சொன்னா சரி, ஃபுல்லா சொல்ல தேவையில்லை.
செய்ய செய்ய அவரோட அந்த அவரோட தர்ஜாக்கள் வந்து உயரும், சுவர்க்கத்தில் தர்ஜா வந்து கூடும்.
ஈமான் அது
இல்லை, அந்த பதிலுக்கு ஒரு கேள்வி இருக்குது. வேற
காலில் ஏற்படுற காலில் ஏற்படுற குறைக்கும்
நான் ஒரு ஓ அதுவும் வந்து நாங்கள் அந்த அதுக்கும் ஒரு அடுத்த கேள்வி வரும். இதுக்கு என்னது? அதுவும் சிறப்பு தான். நாங்கள் இது ஒரு முக்கியமான ஒரு சிறப்புன்னு அந்த வலின்னெல்லாம் சொன்னமே அந்த ஹதீஸ்லாம் வருது. மன் ஆதாலி வலியன் ஃபகத் ஆதன்துஹு பில் ஹர்ப். மா தகர்ரப இலைய அப்தி.
அல்லாஹ்வுக்கு நெருக்கமாக
என்ன சொன்னாங்க? இப்போ அல்லாஹ்வுக்கு ஃபர்லான விஷயங்களை செய்வதன் மூலமாக ஒரு மனிதன் அல்லாஹுவை நெருங்குகிறான், அப்படிதானே சொன்னோம்.
மிக நெருக்கமானவர்.
நஃபிலான தொழுகை, அதாவது உபரியான வணக்கங்கள், தொழுகை மட்டுமல்ல உபரியான பொதுவான வணக்கங்கள், இவைகளை செய்வதனால் என்ன நடக்கும்?
தரஜாக்கள் உயர்த்தும். அல்லாஹ்
ஃபர்லானவைகளை செய்யறதால அல்லாஹ் நெருங்கிட்டார், அல்லாஹ் நெருங்கிட்டார்.
நெருங்கிறோம்,
உபரியான வணக்கங்களை செய்வதால
அவருடைய தரஜாக்கள் உயர்த்தும்.
இல்லை. ஹத்தா உஹிப்பஹு, ஹத்தா
அல்லாஹ்வுடைய விருப்பத்துக்கு
நான் அவனை விரும்பும் வரையில். அப்ப அல்லாஹ்வுடைய அன்பும் அல்லாஹ்வுடைய மஹப்பத்தும் கிடைக்கும். இப்ப ஃபர்லானவைகளை செஞ்சா நெருக்கம் கிடைக்கும், உபரியானவைகளை செய்தால் அல்லாஹ்வுடைய நேசம் கிடைக்கும், அல்லாஹ்வுடைய நேசம் கிடைக்கும் என்ற ஒரு ஹதீஸ்.
அல்லாஹ்வுடைய
அது நீளமான ஹதீஸ், நாங்கள் சுருக்கமாக தான் பார்த்தோம். சரி, சலாத்து தத்தவுக்கு சில பேர்கள் சொன்னோம். யாது இருக்கிறார்கள்? சரி, நாங்கள் எங்களுக்கு தெரிஞ்சது சொல்லுங்களேன்.
தஹஜ்ஜத் தொழுகை,
சுன்னத்தான தொழுகை, வேற வேற
லுஹா தொழுகை,
இல்லை இல்லை இல்லை, நான் வந்து பொதுவான பேர் நஃபில், வேற சுன்னா, நஃபில், முஸ்தஹப்பா, அடுத்தது ரஹீபா, ஃபதீலா.
நஃபிலான தொழுகை,
இந்த ரெண்டு சொல்லும் நாங்கள் பாவிக்கிறோம், எங்களுக்கு தெரியாத சொற்கள். ரஹீபா ஒன்றும் ஃபதீலான்னு சொல்லக்கூடிய ஒன்று. சரி, இப்போ அடுத்த கேள்வி என்னென்னா, ஒருவர் எலும்பி நின்று தொழுவதற்கு சக்தி இருந்தும் லுகர் தொழுகையை இருந்து தொழுகிறார், இவருடைய தொழுகையின் நிலை என்ன?
அந்த தொழுகை போன்ற ருக்குன்
இது ஃபர்லான தொழுகை, ஃபர்லான தொழுகை
கூடாது.
என்ன சொன்னீங்க?
ஃபர்லுண்டா
நின்று கொண்டு தொழுதவருடைய கிடைக்கிற நன்மையை விட அவருக்கு குறைவு.
ஒரு பதில் அப்படி வந்து நின்று கொண்டு தொழுகிறவருடைய நன்மையை விட குறை அவருக்கு கிடைக்கும். ரைட். ரெண்டாவது
ஆனால் ஃபர்லான தொழுகைன்னா நின்று கொண்டு தொழுகை தான் நல்லா.
தொழுகை பாக்கியம்.
நல்ல
அவரு
அதாவது இல்லை, அவர் நிற்கக்கூடியவர், அப்ப நின்று கொண்டு தான் தொழணும்
தொழலாம், ஆனா நல்ல ம் ம்
அது
ஃபர்லான தொழுகை.
நோடு தக்க காரணம் இல்லாம ருக்குனை மிஸ் பண்ணுது.
ருக்குன். சரி சரி, நல்லா விளங்கிக்கோங்க. நான் கேட்டது வந்து லுஹர் தொழுகை. லுஹர் தொழுகை என்னது? ஃபர்து. ஃபர்தான தொழுகையில நிற்பதற்கு சக்தி உள்ளவர் நின்று கொண்டு தொழுவது வந்து ருக்குன். இப்ப ருக்குனை விட்டால் என்ன செய்யும்? தொழுகை பாத்தில் ஆகிடும், தொழுகை பாத்தில் செல்லாது. இப்ப நீங்க சொன்னது சரி, எதுக்கு தெரியுமா? எதுக்கு? சுன்னத்தான தொழுகை ஒன்றுக்கு நிற்பதற்கு சக்தி உள்ளவர் நிற்காமலுக்கு இருந்து தொழுகிறார், அவருக்கு என்ன கிடைக்கும்? நின்று தொழுதவருடைய அறவாசி கிடைக்கும். சரி, அப்ப இது ரெண்டும் தெளிவு. சரி, இப்ப இதெல்லாம் வைத்து என்ன செய்யறாரு? உழுவெடுத்துட்டு வந்தாரு, நின்று தொழ பார்த்தாரு, கொஞ்சம் சோம்பரையா இருக்குது. இருந்து தொழுவோம்னு பார்த்தா அப்பையும் சோம்பரையா இருக்கு. சரி, தலையில என்ன செய்யும்? தலையை தலையணையில வச்சு கொண்டு தொழுவோமே, படுத்துக்கொண்டு தொழுகிறார். அப்ப இவருடைய நிலைமை என்னது?
காவாசி.
காவாசா?
இது ஃபர்லான
பரல சுன்னத்தா
இல்ல, சுன்னத்து சுன்னத்து. நான் ஃபர்ல விட்டுட்டோம், ஃபர்ல வந்து எப்படி? இப்ப இவருக்கு வந்து நின்று தொழ சக்தி உள்ளவரா நாங்க பேசுறது?
இருந்து தொழுவ பாதி நன்மை.
ஆ
அதுல அறவாசி.
ஆ இருந்து இப்ப நிக்க ஏழுமானவர் இருந்தா நிக்கிறவருடைய அறவாசி, அப்படித்தானே? இருக்க ஏழுமானவர் படுத்துட்டு தொழுந்தாருன்னா அவருக்கு என்ன செய்யும்?
அதுல அறவாசி.
அந்த இருந்து தொழக்கூடியவர் கிடைக்கிற நன்மையில அறவாசி, அதுல அறவாசி நினைச்சா கிடைக்கும்.
அது ஃபுல்லா பார்த்தா காவாசி.
சரி, ரைட். அப்ப இதெல்லாம் எதுக்கு சொல்லப்படுதுண்டா? தத்துவ, அதாவது சுன்னத்தான தொழுகைகள் இப்படியும் தொழலாம், விளங்கிச்சா? இப்ப நன்மைகள் ஓகே, குறைபாடுகள் இருக்குது, ஆனா நீங்க மிஸ் பண்ண தேவையில்லை. நீங்க என்ன செய்யலாம்? இப்போ மனிதனுக்கு அப்படித்தானே, சில நேரம் எல்லா நேரமுமே ஒரே ஒரு உற்சாகமான ஒரு வந்து என்னது 100 ஸ்பீடில் எல்லாருமே இருக்கிறதில்ல எந்த நேரமுமே. சில நேரத்தில் குறையும் கூடும் இல்லையா? அதுக்கேற்ற மாதிரி செஞ்சு கொண்டு நன்மைகளை செஞ்சு கொண்டு போகிறதுக்குரிய வழிகளை Islam அழகாக எங்களுக்கு கற்றுத்தருகிறது. சரி, அடுத்தது, சரி, இப்ப இந்த சுன்னத்தான், அதாவது நஃபிலான தொழுகைகளை அல்லது நஃபிலான வணக்கம்னு சொல்லுவோம் பொதுவாக, வணக்கத்தை மார்க்கமாக்குவதற்குரிய பின்னணி காரணங்கள் என்ன?
இப்போ நாங்கள் ஃபர்லில் செய்கிற தவறுகள்,
இப்ப அங்கிருந்து ரெண்டு பதில் வந்துச்சு நேரத்தோட.
நாங்கள் ஃபர்லில் செய்கிற தவறுகளை வந்து கவர் பண்ண
ஒன்று என்னது? ஃபர்துல செஞ்ச, அதாவது ஒரு தொழுகையில ஒரு சுன்னத்தான தொழுகை தொழுது இருக்கிறாருண்டா ஃபர்துல ஏதாவது குறைபாடுகள் இருக்குதுண்டா அந்த குறைபாடுகள் அல்லாஹ் என்ன செய்வான்? இந்த சுன்னத்தை கொண்டு நிவர்த்தி செய்வான். ஹதீஸா நிவர்த்தி செய்வான். ரைட், முதலாவது. ரெண்டாவது நான் மொத்தம் வந்து 3 சொன்னோம். 3 தரஜாக்கள் உயர்த்தப்படும்.
தரஜாக்கள்
தரஜாக்கள் உயர்த்தப்படும். எப்படி தரஜாக்கள் உயர்த்தப்படுகிறது? நீங்க அல்லாஹ்வுக்காக வேண்டி செய்கின்ற ஒரு சுஜூத், அந்த சுஜூதின் மூலமாக அல்லாஹ் தாலா உங்களுடைய ஒரு படித்தரத்தை உயர்த்துகிறான், உங்களுடைய பாவத்தை மன்னிக்கிறான். சரி, அடுத்தது
சொர்க்கம்,
சுவர்க்கம் சொல்லுங்க.
அது சொர்க்கம் கிடைப்பதற்கு அது ஒரு
சுவர்க்கம், சுவர்க்கம் நுழைவதற்கு மிக முக்கியமான காரணிகள் உண்டு. அதுக்கு நாங்க யாருடைய ஹதீஸ் சொன்னோம்? காப் இப்னு ரபிஅத் இப்னு காப் அல் அஸ்லமி. யார் அவரு? ரபிஅத் இப்னு காப் அல் அஸ்லமி. அப்ப இவர் வந்து இவருடைய வரலாறு நாங்க சொன்னோம். என்ன வரலாறு இவருடையது? என்ன வரலாறு?
மோகன் விசுவாசங்களுக்கு உதவி
ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு இரவு தொழுகைக்காக வேண்டி வுது செய்வதற்குரிய தண்ணியையும் அடுத்து அவர்களுடைய தேவைகளை நிறைவேற்றுவதற்காக வேண்டிய தேவைகளையும் செஞ்சு கொடுக்கக்கூடிய ஒரு சஹாபி.
செய்தவர்.
இந்த சஹாபி கிட்ட ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன கேட்கிறாங்க?
உங்களுக்கு என்ன வேணும்?
ரபியா சல், நீங்க ஏதாவது கேளுங்க. அப்ப அவங்க என்ன கேட்கிறாங்க?
ரசூல்லா எனக்கு உங்களோட
அல்லாஹ்வின் தூதரே, சுவர்க்கத்துல நான் உங்களோட இருக்கணும். இப்ப மறுபடியும் கேட்கிறாங்க. அவங்க என்ன சொல்றாங்க?
அல்ல எனக்கு
அதுதான், வேற ஒண்ணும் இல்லை, அதே தான். அப்ப ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன சொல்றாங்க?
கத்தர சுஜூத்
ஃபைன்னி அலா நஃப்ஸிக் பிகஸ்ரத்தி சுஜூத், நீங்க அதிகமாக
அதே மாதிரி சுஜூத் செய்யுங்கள் தொழுகை.
சுன்னத்தான தொழுகையில தொழுங்கன்றாங்க. இது யாருக்கு மாத்திரம் அல்ல, ரபியாக்கு மாத்திரம் உள்ள செய்தி அல்ல, இது எல்லா மனிதர்களுக்கும் உள்ள செய்தியாக ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கிறார்கள்.
இல்ல
சரி, இதுல எங்க நீங்க சுவர்க்கத்துக்கு போறதுக்கு எங்க சொன்னாங்க ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம்?
இல்ல,
இல்ல
சொர்க்கத்துல ரசூலா நிற்கணும்.
அவங்க கேட்குறாங்க தான்.
இது செஞ்சா ரசூலா பக்கத்துல இருக்கேன்னு சொன்னாங்க.
விளங்கல். ரசூல்லாவோட இருக்கிற முதல்ல எங்க போகணும்? சுவர்க்கத்துக்கு போகணுமா இல்லையா? போகணும். அப்ப அதை அந்த அந்த பகுதியை ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இந்த இடத்துல அழுத்தி சொன்னார்கள். ரைட். இப்போ எங்கட இன்றைய வகுப்புல சரி, சலாத்து தத்தவ்வு நௌஆன். இப்போ சுன்னத்தான தொழுகைகள் வந்து ரெண்டு வகைகள் இருக்கு. சுன்னத்தான தொழுகைகள் ரெண்டு வகைகள். ஒன்று என்னென்னா தத்தவ்வுன் முஅக்கத் பி அவுகாத்தின் முஅய்யனா, நேரம் குறிப்பிடப்பட்ட தொழுகைகள். இந்த நேரத்தில் தான் தொழுகை தொழலாம் அப்படின்னு வரக்கூடிய தொழுகைகள். எதை மாதிரின்னு கேட்டால், இந்த ஃபர்லு தொழுகைகளோட சேர்ந்து வரக்கூடிய முன்பின் சுன்னத்துகள். இப்போ முன்பின் சுன்னத்துகளை எப்போ தொழலாம்? அந்த தொழுகைக்கு முன்னாலேயும் அந்த தொழுகைக்கு பின்னாலே தான் தொழலாம். இப்போ ஒருத்தர் என்ன செய்யறார், லுஹா நேரத்தில் வந்து நான் லுஹருக்கு முந்தின சுன்னத்து ரெண்டு கால் தொழுகிறேன், நான் நீயத்து வச்சா செல்லுமா? செல்லாது. ஏன்னா அந்த நேரம் வரல, அது அந்த நேரத்துல தான் தொழணும். சரி, அதே நேரத்தில் என்னொன்று இருக்குது அப்படின்றால், நேரம் குறிப்பிடப்பட்ட ஒன்று. அதில் ஒன்று வந்து நாங்கள் சொன்னோம் என்னது, ஃபர்லான தொழுகையோடு சேர்ந்து வரக்கூடியது. இன்னொரு பகுதி இருக்குது என்னென்னா, ஃபர்லான தொழுகையோடு சேர்ந்து வாரது இல்லை, ஆனால் சுன்னத்தான தொழுகைகள். எப்படி உதாரணமா துஹா, வித்ரு.
துவா
அப்போ அதுக்கும் குறிப்பிடப்பட்ட நேரம். சரி, இது ஒரு பகுதி. அப்போ நேரம் குறிப்பிடப்பட்ட சுன்னத்தான தொழுகைகள். இன்னொன்று இருக்குது என்னென்னா, நேரம் குறிப்பிடப்படாத சுன்னத்தான தொழுகைகள். அதுக்கு நாங்கள் என்ன சொல்லுவோம்னா முத்துலக்கான தொழுகை, முத்துலக்கான சுண்ணாக்கள் அப்படின்னு சொல்லுவோம்.
தஹியத்துல் மஸ்ஜித்.
அப்போ அது வந்து நிறைய இருக்குது. நாங்கள் பின்னுக்கான அதில் பட்டியலை நான் ஃபுல்லாக நாங்கள் பார்ப்போம் ஒவ்வொன்றா. சரி, அப்போ சுன்னத்தான தொழுகைகள் எத்தனை வகை? ரெண்டு வகை. ஒன்று என்னது? நேரம் குறிப்பிடப்பட்டது, நேரம் குறிப்பிடப்படாத பொதுவான தொழுகை. சரி, இப்போ இதில் எங்களுக்கு ஒரு கேள்வி ஒன்று வந்திருக்கும் ஏற்கனவே. இப்போ ஒருவர் என்ன செய்கிறாருன்னா துஹா தொழுதுட்டிக்கிறார், அவருக்கு பின்னால போய் நின்று ஜமாத்தா தொழலாமா? இது சுன்னத்தா? இது ஒரு வழிமுறை இருக்குதா? ஒருவர் தஹியத்துல் மஸ்ஜித் தொழுகிறார், அவரும் வராரு, ரெண்டு ரக்கா சுன்னத் தொழுகிறார். அப்ப தஹியத்துல் மஸ்ஜித் தான் அவரும் தொழுகிறாரு, நான் அவருக்கு பின்னால போய் ஜமாத்தோட தொழுகிறேனே, தொழலாமா? சரி, அப்ப நாங்க என்ன பார்க்கணும் என்றால், சுன்னத்தான தொழுகைகள் எது எதெல்லாம் ஜமாத்தோட தொழுவது சுன்னாங்கிறத பார்க்கணும். அப்ப நாங்க அதை பார்த்துட்டோம்னா மற்ற எல்லாம் என்ன இல்லை, சுன்னா இல்லை. ரைட்டா? ரைட். அதுல முதலாவது அல் குசூஃப் வல் ஹுசூஃப். குசூஃப்னா என்னது? சூரியன், சூரிய கிரகணம், சந்திர கிரகணம். இது ஜமாத்தோட தொழுவது சுன்னா. இது என்னது? ஜமாத்தோட தொழுவது சுன்னா. இப்போ ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அவருடைய காலத்துல லம்மா கசஃபத்தி ஷம்ஸ், சூரிய கிரகணம் ஏற்பட்ட பொழுது நூதிய இன்ன சலாத்த ஜாமியா, ஜமாத்தோட தொலை வாங்க என்ற அழைப்பு கொடுக்கப்பட்டுச்சு. இது எப்பது? சூரிய கிரகணம் ஏற்பட்ட பொழுது. அப்ப இந்த ஹதீஸ் வந்து புகாரி முஸ்லிம்ல பதிவாக இருக்கு. அப்ப சூரிய சந்திர கிரகணத்துக்கு அதாவது ஜமாத்தோட தொழுவது சுன்னா. இது விளங்கிச்சா? இது ஒன்று. ரெண்டாவது தராவிஹ், கியாமுல் லைல். தராவிஹ் எப்ப? நான் கியாமுல் லைல் எப்பது? ரமதான்ல. ரமதான்ல தொழப்படக்கூடிய அந்த கியாமுல் லைல். அப்ப இதுக்கு வந்து ஜமாத்தோட தொழுவது சுன்னா. சரி, அப்ப இந்த செய்தி நீங்க பாத்தீங்கன்னா அப்துல்லாஹி அதாவது அப்துல் ரஹ்மான் இப்னு அப்துல் காரின்னு சொல்லக்கூடிய சொல்றாரு, நான் உமர் அலி அல்லான் அவர்களோட ஒரு நாள் மஸ்ஜிதுக்கு போறேன். இது எப்பண்டா? ரமதான்ல ஒரு இரவுல நான் மஸ்ஜிதுக்கு போறேன். போற நேரத்தில் இதன் நாசு அவுசாவுன் முத்தஃபர்ரிகூன், மக்கள் வந்து கூட்டம் கூட்டமாக தொழுது கொண்டு இருக்கிறார்கள். எப்படி தொழுகிறாங்கன்னா, ஒருவர் தனியே தொழுகிறாரு, இன்னொரு கூட்டம் என்ன செய்யறாங்கன்னா ஜமாத்தோட ஒரு கூட்டம் அங்கால தொழுகிறாங்க, அங்கால பார்த்தா இன்னொரு கூட்டம் ஜமாத்துல தொழுகிறாங்க. இப்படி பல ஜமாத்துகள் நடக்குது. சில மக்கள் வந்து அவங்களுக்கு விருப்பமான மாதிரி தொழுதுட்டு போறாங்க. இப்போ இப்படி இருக்கிற நேரத்தில் உமர் இப்னு கத்தாப் ரலியல்லாஹு அன்ஹு சொல்றாங்க, இன்னி அரா லவ் ஜமாஅத்து ஹாஉலா அலா காரி, ஒரு இமாமுக்கு பின்னால இவங்களை தொழுவிக்க வச்சால் நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்லி அவங்க நினைச்சு என்ன செய்யறாங்கண்டா, உபை இப்னு கஅப் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை இமாமாக வச்சு என்ன செய்யறாங்க, அங்க வந்து தொழுவிக்க வைக்கிறாங்க. அப்ப ஒரு இமாம் எல்லாரும் சேர்ந்து தொழுகிறாங்க. இப்ப அதுக்கு போறவன் நான் சும்மா ஹரஜித்துமாஹு லைலத்தன் உஹ்ரா, யார் அது? அப்துல் ரஹ்மான் இப்னு அப்துல் காரின்னு சொல்றவர். அவர் சொல்றாரு, நான் இன்னொரு நாளும் உமர் இப்னு கத்தாப் ரலியல்லாஹு அவர்களோடு நான் பள்ளிக்கு வாரேன். வார நேரத்தில் வன்னாசு யுஸல்லூன பி ஸலாத்தி காரிஹிம், இதான் அந்த நாட்டு தலைவருடைய பொறுப்பு. பொறுப்பை கொடுத்துட்டு சும்மா இருக்கிறதுல என்ன நடக்குதுன்னு பார்க்கணும். போனாரா இல்லையா? சின்ன விஷயமா, சின்னதோ பெருசோ பொறுப்பை கொடுத்தா அது நடக்குதா இல்லையான்னு பார்க்கறது தலைவருடைய பொறுப்பு. அப்ப தலைவர் என்ன செய்யறாரு? பார்க்கிறாரு. அப்ப போய் பார்த்த நேரத்துல நியமிச்ச மாதிரி நடக்குது, விஷயம் நடக்குது. இப்ப இவங்க சொல்றாங்க, நிஅமத்தில் பித்அத்து ஹாதிஹி, இது என்னது? பித்அத். பித்அத்னா என்னது? நூதனம், அப்படித்தானே? இப்ப நூதனத்துல இது சிறந்தது அப்படின்னு சொல்றாங்க. எது சிறந்தது? இது. அப்ப உமர் இப்னு கத்தாப் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் ஒரு பித்அத் செய்தார்களா? அப்ப என்னது இது?
இது நூதன என்றால் ஆமாக்கப்பட்ட
இது எப்படி ஆகமாக்கப்பட்டுச்சு?
நபி அவங்க காலத்துல நபி அவங்க செஞ்சது.
நபி அவர்கள் செய்தது. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஜமாத்தோடு ரமதானில மக்களுக்கு தொழுவிச்சாங்க. ஏன் விட்டாங்க? மக்கள் கூட்டம் அதிகரிக்கின்ற பொழுது ஃபர்தாக்கப்பட்டு விடுமோ என்ற பயம்தான். இப்ப அதுக்குரிய காரணம் இருக்குதா? இல்ல. அப்ப ஏற்கனவே உள்ள ஒரு விஷயம். அப்ப இனி பித்அத் என்ற சொல்ல என்ன என்ன எதுக்கு பாவிச்சாங்க? மார்க்கத்துல புதிதாக உருவாக்கப்பட்டது இல்ல. இப்ப நாங்க இந்த செஞ்ச அந்த செயல்முறை இது வந்து நல்லதுன்னு தான், அவ்வளவுதான். சரி, அதுக்கு பிறகு அவங்க சொல்றாங்க, வல்லத்தி யனாமூன் அன்ஹா அஃதலு மினல்லத்தி யகூமூன். அவங்க சொன்னாங்க என்னண்டா, ரமதானுடைய இரவுகள்ல ஆரம்ப பகுதியில தொழுற தொழுகையை விட கடைசி நேரத்தில் எழும்பி தொழுற தொழுகை சிறந்ததுண்டா. ஆரம்ப நேரத்தில் தொழுகிறதை விட கடைசி நேரத்தில். இது யாருக்குண்டா? யாருக்கு யாருக்கு இது சிறந்தது?
தொழுவீங்கண்டா. சிலவங்க என்னது ஏறுனா எக்ஸ்பிரஸ் தான், ஏறுனா அங்கே அந்த எங்கே போய் நிற்பாங்க? ஃபஜர்லாம் போய் நிற்பாங்க. அவங்களுக்கு சரி வராது. அப்போ அவங்களுக்கு அப்போ அவங்க தொழுவாங்க எழும்புவாங்கன்னு இருந்தால் ஓகே. இல்லை இவருக்கு வந்து இரவுல கடைசி பகுதியில் எழும்பே இல்லாது தொழுறது கஷ்டம்ண்டா ஆரம்ப பகுதியில் என்ன செய்வார்? எழும்பி தொழுது கொள்வார். இந்த ஹதீஸ் வந்து புகாரியில பதியப்பட்டிருக்குது. நாங்கள் இந்த ஹதீஸை நாங்கள் எதுக்காக வேண்டி பார்த்தோம்?
உபரியான தொழுகை.
உபரியான தொழுகை, ரைட்.
ஜமாத்தோட
ஜமாத்தோட ஜமாத்து சுன்னத்தான தொழுகைகள், அதில் இந்த தராவி என்ற ஒரு பகுதியை நாங்கள் அதுக்கு ஆதாரமாக நாங்கள் பார்த்தோம். சரி, மூன்றாவது வந்து இஸ்திஸ்கா. இஸ்திஸ்கான்னு என்னது? மழை தேடி தொழுதல். என்னது?
மலை
மழை தேடி தொழுதல். அப்போ மழை தேடி தொழுதல் இது வந்து இதுவும் என்னது? ஜமாத்தோடு தொழுவது சுன்னா. அப்போ இதுக்கு நீங்கள் ஹதீஸை பார்த்தீங்கன்னா இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவங்க சொல்கிறாங்க, அவங்க கூறுகிறார்கள், அவர்கள்ட்ட கேட்கப்பட்டுச்சு, ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த மலை தேடி தொழுகிற தொழுகரைக்கு தானே அதை எப்படி தொழுதார்கள் என்று கேட்கப்பட்ட நேரத்தில் அதுக்கு அவங்க சொல்றாங்க, ஹரஜ ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் முத்தபத்திலன், இப்போ சாதாரண ஆடை அணிந்தவர்களாக வந்தாங்க. அதே நேரத்தில் ஒரு பணிவான ஒரு தோற்றத்தில், ஒரு பணிவானண்டா ஒரு ஒரு அதாவது அல்லாஹுவை அஞ்சியவர்களாக, அல்லாஹ் இடத்துல பிரார்த்தித்தவர்களாக ஒரு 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 நிலையில் அப்படியே வந்து மிம்பரில் ஏறினாங்க. ஏறி ஃபலம் யஹ்துப் ஹுத்துபத்தக்கும் ஹாதிஹி, இந்த ஹுத்துபா மாதிரி அவங்க ஹுத்துபா செய்யல. அவங்க எதை சொல்றாங்க? ஜும்மா ஹுத்துபா, அந்த ரெண்டு ஹுத்துபா செய்யல தானே, அந்த ஹுத்துபா தான் அவங்க சொல்றாங்க. இந்த மாதிரி ஹுத்துபா அவர்கள் செய்யவில்லை. வலாக்கின் லம் யஸல் ஃபி துஆ வ ததர்ருஇ வ தக்பீர், அந்த ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க பிரார்த்தித்து கொண்டே இருந்தார்கள், அல்லாஹ் இடத்துல மன்றாடி கொண்டே இருந்தார்கள் என்று சொல்லிவிட்டு வசல்லா ரக்காத்தை, இரண்டு ரக்காத்துகள் தொழுவித்தார்கள். கமா கான யுசல்லி ஃபில் ஈதே, ஈதில தொழுவதை போன்று ரெண்டு ரக்காத்துகள் தொழுவித்தார்கள் என்ற செய்தி நசாயில பதிவாக இருக்கிறது. அப்ப நாங்க இந்த செய்தி நாங்க எதுக்காக வேண்டி பார்க்கிறோம்? மலை தேடி தொழுவது, ஜமாத்தோட தொழுவது என்னது? சுன்னா என்றதை நான் விளங்கிக் கொள்வதற்காக வேண்டி. சரி, இப்ப நாங்க சுன்னத்தான தொழுகைகள்ல நாங்க ரெண்டு பிரிவாக பிரிச்சோம். ஒன்று என்னது? நேரம் குறிப்பிடப்பட்ட சுன்னத்தான தொழுகைகள். ரெண்டாவது என்னது? நேரம் குறிப்பிடப்படாதது. இப்போ நாங்கள் முதலாவது பார்க்க போறது நேரம் குறிப்பிடப்பட்ட சுன்னத்தான தொழுகைகள். அதுல அஸ்-சுனன் அர் ரவாத்திப். சுனன் ரவாத்திப் என்னது? ஃபர்லான தொழுகைகளுக்கு முன்பின் தொழக்கூடிய சுன்னத்தான தொழுகைகள். சரி, இது எத்தனை ரக்காத்து இருக்கு மொத்தமாக?
12.
12 ரக்காத்துகள் இருக்கு. இதனுடைய சிறப்பு யாருக்கு தெரியும்?
சொர்க்கத்துல வீடு மாளிகை உண்டு.
அதாவது சொர்க்கத்தில் அல்லாஹ் ஒரு வீடு கட்டப்படும்.
விளங்கல.
அதாவது சுப தொழுகை வருது, சுப தொழுகை
அவர்கள் 12.
சரி, யார் ஒருவர் இந்த 12 ரக்காத்துக்களையும் தொடர்ச்சியாக தொழுகிறாரோ அவருக்கு பனல்லாஹு பைத்தன் ஃபில் ஜன்னா, சுவர்க்கத்தில் அல்லாஹ் என்ன செய்வான்? அவருக்கு ஒரு வீட்டை கட்டுவான். ஒரு வீடொன்று சுவர்க்கத்தில் வருதுன்னா அப்ப சுவர்க்கவாதி இவர். இவர் யார்? இவர் சுவர்க்கவாசி, சுவர்க்கத்துக்குரியவர். என்ன இவருடைய வீடு சுவர்க்கத்தில் இருக்குதுன்னா இவர் சுவர்க்கவாசி. அப்ப இவர் என்ன செய்வார்? ஃபர்லான தொழுகைகள்லாம் பேணி தொழக்கூடியவராக இருப்பார். அவர் தானே அந்த சுன்னத்தான தொழுகை தொழுவார், தொழக்கூடியவராக இருப்பார். அப்ப எல்லாமே அங்கே நடக்கும். அப்ப நடக்கக்கூடிய ஒரு மனிதர் அவருக்குரிய சிறப்பு என்னென்னா அல்லாஹு தாலா சுவர்க்கத்தில் ஒரு வீடு கட்டுகிறான். இப்போ எவ்வளோ பெரிய பாக்கியம்ங்கிறத நாங்கள் விளங்கிக் கொள்ளணும். சரி, அடுத்தது இப்போ இந்த தொழுகைகளுடைய விஃபரத்தை சொல்லுங்க பார்க்க. 12 ரக்காத்துன்னா எப்படி 12 ரக்காத்து?
முன்னாடி 2, முன்னாடி 2,
ஃபஜ்ருக்கு முன்னால 2,
லொஹருக்கு முன்னாடி 4,
லுஹருக்கு முன்னால 4, பின்னாடி 2.
பின்னாடி 2,
அப்போ மொத்தம் எத்தனை?
6
6,
6, 8, 8. அசர், அசருக்கு இல்லை.
அசர்கள் பின்னால்
மகரிப், மகரிப் பின்னால 2. அப்போ எத்தனை?
இஷா பின்னால்
இஷாக்கு பின்னால 2. அப்போ மொத்தம் எத்தனது? 12 ரக்காத்துகள். சரி, இதோட சேர்த்து சில ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க இந்த இது வந்து ரவாத்திபத்தான சுன்னாக்கள், ராத்திபத்தான சுன்னாக்கள். அது போக வந்து இன்னும் சில சுன்னாக்களை தொழுகையோட சேர்த்து சொன்னாங்க. ஃபர்லான தொழுகையோட சேர்த்து தொழக்கூடிய சில சுன்னாக்களை சொன்னாங்க. அதில் ஒன்று பார்த்தீங்கன்னா லுஹருக்கு முன்னால 4 தொழுகிற மாதிரி பின்னாலே என்ன செய்யறது?
பின்னாடி 4, 4
4 தொழுவது. நீங்க பார்த்தீங்கன்னா இந்த ஹதீஸ் வந்து உம்மு ஹபீபா ரலியல்லாஹு அன்ஹா அவங்க அறிவிக்கிறாங்க, ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்வதை நான் செவியுற்றேன், மன் ஹாஃபல அதா அலா அர்பஇ ரக்அத்தி, யாரொருவர் லுஹருக்கு முன்னால 4 ரக்காத்தை தொடர்ச்சியாக தொழுது வருகிறாரோ, அர்பைன் பாதஹா, இப்போ லுஹருக்கு முன்னால 4 ரக்காத்து, லுஹருக்கு பின்னால 4 ரக்காத் தொழுது வருகிறாரோ, ஹர்ரமஹுல்லாஹு தஆலா அலன்னார், நரகத்துக்கு அவரை அல்லாஹு தஆலா ஹராமாக்கி விடுகிறான்.
பின்னாடி
அப்போ ஒரு பெரிய ஒரு சிறப்பாக இருக்குது. இது அபூ தாவூத், நசாய் போன்ற கிரந்தங்கள்ல பார்க்கலாம். சரி, இதுல இந்த ராத்திபத்தான சுன்னாக்கள்ல மிக முக்கியமான சுன்னா இது
சுப
ஃபஜ்ருக்கு முன்னால தொழக்கூடிய 2 ரக்காத். இதனுடைய சிறப்பு என்னது?
உலகத்தினுடைய அனைத்து பொருள்களை விட சிறந்தது.
சரி, வேற என்னது?
மற்ற அன்றைய நாளை ரசூல் அல்லாஹ் தஆலா பொறுப்பெடுத்தார். அன்றைய
அது ஃபஜ்ர் சொல்லுதா இல்லையா? ஃபஜ்ர். சரி, இப்ப இதுக்கு வந்து ஹைரு மினத் துன்யா வமா ஃபீஹா யார் சொன்னது அதை?
நான்
ரைட், மாஷா அல்லாஹ். என்னது அந்த துன்யா துன்யாவில் இருப்பதை விட சிறந்தது.
அனைத்தை விட சிறந்தது.
2 ரக்காத் ஃபஜ்ருக்கு முன்னால் சொல்லக்கூடிய சுன்னா. ரைட், இது வந்து முஸ்லீம்ல இந்த ஹதீஸ் பதிவாக இருக்கு. ரைட், ரெண்டாவது செய்தி வந்து புகாரி முஸ்லீம்ல பதிவாக இருக்குது. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மற்ற ஏனைய சுன்னத்தான தொழுகைகளை கவனித்து தொழுவதை விட மிகவும் கவனம் செலுத்தி இந்த 2 ரக்காத்தையும் தொழுவார்கள் என்ற செய்தி வந்திருக்குது. அஹ்மத், திர்மிதி போன்ற கிரந்தங்கள்ல பார்க்கலாம். சரி, அதே நேரத்தில் நீங்கள் பார்த்தீங்கன்னா ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், ஒவ்வொரு அதானுக்கும் இக்காமத்துக்கு மத்தியில் 2 ரக்காத்து சுன்னாக்கள் இருக்குதுன்னு சொன்னாங்க. பைன குல்லி அதானை சலா, என்னது அதாவது ஒவ்வொரு 2 அதான்களுக்கு மத்தியில் தொழுகை இருக்குது அப்படின்னு சொன்னாங்க. அப்ப அப்படின்னா என்னது?
வாங்கி கமெண்ட் கிடையாது.
அதான்டா இது அதானைன்னு சொன்னா பாங்கும், அதாவது அதானும் இக்காமத்துக்கும் இடைப்பட்ட நேரம். சரி, இதை ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கின்ற பொழுது பைனக்குள்ளி அதானைனி சலா, பைனக்குள்ளி அதானைனி சலா அப்படின்னு 2 தரம் சொன்னாங்க. 2 அதான்களுக்கு மத்தியில் தொழுகை இருக்குதுன்னு 2 தரம் சொல்லிட்டு சொன்னார்கள். வக்கால ஃபிஸ்ஸாலிசா, மூன்றாவது தடவை சொல்கின்ற பொழுது லிமன் ஷா, நாடியவர்களுக்கு நான். அப்ப நாடினவங்களுக்கு என்ன செய்யலாம்? தொழலாம். ரைட்டா? நாடினால் தொழலாம். அப்ப நாங்க நினைச்சா தொழுது கொள்ளலாம். ரைட், சரி. இப்ப இந்த ஹதீஸ் வந்து புகாரி முஸ்லிம் போன்ற கிரந்தங்கள்ல பதிவாக இருக்கு. இதுல ஒரு முக்கியமான ஒரு பகுதியை நாங்க விளங்கணும். இப்ப ஜும்மாவுக்கு வந்து இங்க 2 அதான் சொல்லப்படுதா? ரைட். இப்ப முதலாவது அதான் சொல்லப்பட்டதுக்கு பின்னால கொஞ்சம் ஒரு அரை மணித்தியாலம் அல்லது ஒரு மணித்தியாலத்துக்கு பிறகு அடுத்த அதான் சொல்லப்படும். அப்ப அந்த முதலாவது அதானுக்கு பின்னால தொழுவது சுண்ணாவா? இப்ப இந்த ஹதீஸ் அதுக்கு பொருந்துமா?
கிடையாது. இது 5 வக்து, மற்ற சாதாரண
ஜும்மாவில் குறிப்பிடப்பட்ட சுன்னத்தில் எதுவுமே இல்லை.
கிடையாது, ஜும்மாக்கு முன்னாடியே சுன்னத்து கிடையாது.
இந்த ஹதீஸ் அதுக்கு பொருந்தாதா? பொருந்தாது. ஏன் பொருந்தாதுன்னு கேட்டால் 2 காரணம் சொல்லலாம். ஒன்று, இந்த அதான் வந்து யாருடைய காலத்தில் உருவாக்கப்பட்டுச்சு? உஸ்மான் இப்னு ஹத்தாப் ரலியல்லாஹு அன்ஹு காலத்தில் ஒன்று. ரெண்டாவது வந்து அதானைனி ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொன்னது அதானும் இக்காமத்தும். இங்க வந்து என்ன சொல்லப்படுது? அதானுக்கு பூர்வம் அடுத்த அதான் தான் சொல்லப்படுது. அது ஒன்று. ரைட். இரண்டாவது நாங்கள் விலகிக் கொள்ள வேண்டிய பகுதி என்னன்னா, ஜும்மாவுடைய அதான். எதனுடைய அதான் இது? நான் சொல்ற ஜும்மாவுடைய அதான். ஜும்மாவுடைய அதானுக்கு பின்னால சுன்னத் தொழுவது அதுவும் இந்த ஹதீஸ்ல அடங்குமான்னு கேட்டால் இதுல அடங்காது. ஏன் அடங்காது?
ஜும்மாவுக்கு முன்னாடி சுன்னத்து
ஜும்மா அதாவது அதானோடே இமாம் என்ன செய்வாரு? ஹுத்துபா ஆரம்பிப்பார். அப்ப ஹுத்துபா ஆரம்பிச்சால் என்ன செய்யணும்? ஹுத்துபா தான் கேட்கணும். இப்போ தொழுகிற வேலையெல்லாம் செய்யலாது. இப்போ ஒருவர் வந்து மஸ்ஜிதுக்குள்ள நுழைகிறாருண்டா ஒரு தஹிய்யத்துல் மஸ்ஜித் தொழணும், அது வேற விஷயம். நாங்கள் எதை பேசுகிறோம்?
சுன்னத்தான.
சுன்னத்தான், அதாவது பைன குல்லி அதானை சலான்னு சொல்லக்கூடிய ஹதீஸை பேசுகிறோம் இல்லைங்களா? அப்போ ரெண்டு அதானுக்கு மத்தியில் தொழுகை இருக்குதுன்னு சொன்னாங்களே ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், அந்த ஹதீஸை நாங்கள் பேசுகிறோம். சரி, அடுத்தது வந்து வித்ருடைய தொழுகை. இன்ஷா அல்லாஹ் வித்ருடைய தொழுகையை இவங்க கொஞ்சம் நிறைய விஷயங்களை பேசுகிறாங்க. அதை நாங்கள் அடுத்த வகுப்பில் இன்ஷா நாங்கள் ஆரம்பிப்போம். ஆஹிர் Dawa அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். சுப்ஹானக்கல்லாஹும்ம பிஹம்திக அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லா அன்த அஸ்தக்ஃபிருக வ அத்தூபு இலைக்.